இந்த வழக்கு சரியான திசையை நோக்கி போனாலும் கரூர்ல நடந்த அந்த துயர சம்பவம் எல்லா தரப்புக்கும் அரசியல் பாடத்தை கத்துக் கொடுத்திருக்கு. அதுலயும் குறிப்பா தமிழக வெற்றி கழகத்தின் கட்சி நிர்வாகிகளுக்கு. தவெக கட்சி ஆரம்பிக்கப்பட்ட அந்த நாள்ல இருந்து திருவாரூர் பரப்புரை கூட்டம் வரைக்கும் கட்சி நிர்வாகிகளுக்கும் கட்சி தொண்டர்களுக்கும் விஜயனுடைய ரசிகர்களுக்கும் கண்டிப்பா அரசியல் பற்றிய ஒரு புரிதல் இருந்திருக்கும். ஆனா இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகான அரசியல் புரிதல் அப்படிங்கிறது அரசியல் பாடமாக கண்டிப்பா மாறி இருக்கும். அவங்க இதுல இருந்து வேறு விதமாக சிந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு கண்டிப்பா மாறி வந்திருப்பாங்க. இதுதான் அரசியல் அப்படிங்கிறது கண்டிப்பா அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இங்க தவெக தொண்டர்கள் விஜய் ரசிகர்கள் அப்படின்னு ரெண்டா பிரிச்சு சொல்றதுக்கு காரணம் இருக்கு. அதை பத்தி விரிவா பாக்குறதுக்கு முன்னாடி இந்த கரூர் சம்பவத்துல அரசு அதிகாரிகளுடைய செயல்பாடு எப்படி இருந்தது, அரசு தரப்பு சமீபத்துல விளக்கம் வந்து ஒண்ணு கொடுத்திருந்தாங்க. அதுல இருக்கக்கூடிய முரண்பாடுகள், சந்தேகங்கள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம்.